ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogams உங்களை அன்புடன் அழைக்கின்றது. இப்போ வந்து இன்னைக்கு ஏகாதசி, ஏகாதசியில் வந்து சயன ஏகாதசின்னு சொல்லுவோம். இந்த ஏகாதசி அன்னைக்கு நாம் ஸ்ரீமன் நாராயணியம் படித்தா ரொம்ப நல்லது. ஸ்ரீமன் நாராயணியத்தில் அந்த முப்பத்தி மூன்றாவது தசகத்தில் அம்பரீஷ சரிதம் அப்படின்ற ஒரு தலைப்பில் நான் இப்போ அந்த கதையை பற்றி சொல்கிறேன். நான் வைவஸ்வ மனுவின் மகன் அம்பரீஷன். அவன் வந்து எப்படின்னு அந்த அரசன் வந்து ஏழு கடல்களால் சூழப்பட்ட இந்த பூமிக்கு அரசனாக இருந்த போதிலும் எப்பவுமே பக்தர்களிடத்துல வந்து அன்பும் ஆதரவுமாக எல்லார்கிட்டையும் அன்பாக இருக் அன்பாகவே இருப்பார் அந்த அரசர். அவருடைய அந்த அன்பாக இருக்கிறத பார்த்துட்டு இந்த குருவாயூரப்பனே இறங்கி வந்து ஆயிரம் முனைகள் கூடிய சுதர்சன சக்கரத்தை வந்து அவருக்கு கொடுக்குறாரு. அந்த மன்னனுக்கு ஆயிரம் முனைகளோடு கூடிய சுதர்சன சக்கரத்தை அவருக்கு கொடுக்குறாரு. இவர் அது மட்டும் இல்லாம எல்லா அந்தணர்களையும் கூப்பிட்டு எல்லா அந்தணர்களையும் வரவழைத்து அறுப என்ன பண்ணியிருக்காருன்னா அறுபது கோடி பசுக்களை தானம் அளிச்சிருக்காரு. இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த தனது ம தனது மனைவியோட யமுனை நதிக்கரைக்கு சென்று ஒரு ஏகாதசி விரதத்தை முடிச்சுட்டு துவாதசி ஏகாதசி முடிஞ்ச உடனே துவாதசி வரும் இல்லையா, ஓராண்டு காலம் துவாதசி விரதத்தை மேற்கொண்டு இருந்தார். யாரு? அந்த அரசர். அப்போ இந்த அரசர் வந்து அந்த மதுவனத்துல வந்து வழிபாடெல்லாம் முடிஞ்சு அந்த போஜனம், பாரணைனா போஜனம், போஜனம் செய்ய வேண்டிய தினத்தன்று துர்வாச முனிவர் வந்து அந்த அரண்மனைக்கு வராரு. யாருடைய அரண்மனைக்கு வராரு? அந்த அரசருடைய அம்பரீஷனுடைய அரண்மனைக்கு அவர் வராரு. அவரை வந்த உடனே இவர் ராஜா சொல்ல இவர் சொல்றாரு, அரசர் சொல்றாரு, நீங்க வந்து போஜனம் பண்ண வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு ராஜா. கூப்பிட்ட உடனே அவர் என்ன சொல்ற, நான் யமுனை நதிக்கரைக்கு போயிட்டு நான் செய்ய வேண்டிய இதெல்லாம் பண்ணிட்டு என்னுடைய இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து போஜனம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் அந்த போனாரு, இன்னும் வரவே இல்லை. இப்போ நாம கூட ஒரு விருந்தாளி வராங்கன்னு வச்சுக்கோங்க, வந்தாங்கன்னா வருவாங்க, இத்தனை ட இத்தனை மணிக்கு வராங்கன்னு சொன்னாங்க சொல்றாங்க வீட்டில். நாம் அந்த டைம் டைம் பார்ப்போம், ஆ வராங்க வந்துட்டாங்களா பார்ப்போம், ஐயோ டைம் ஆயிடுச்சு இன்னும் வரலையே, சரி அவங்க தான் வரலையே சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுடுவோம் இல்லையா? ஒரு சிலர் சாப்பிட்டுடுவாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க வரட்டுமேன்னு காத்துட்டு இருப்பாங்க. இந்த ராஜா என்ன பண்ணியிருக்காரு, ஏன்னா அவர் ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டு, ஏகாதசினாவே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, உபவாசம் இருப்பாங்க. காலையில மத்தியானம் மூணு வேளையுமே சாப்பிடாம சிறிது பழங்கள் இல்லைன்னா பால் அந்த மாதிரி தான் எடுத்துப்பாங்க. அதனால அவர் அந்த ஏகாதசி விரதத்தை முடிச்சுட்டு துவாதசி அன்னைக்கு அந்த பாரணை செய்வதற்காக அந்த டைம் வந்து காலம் கடந்து போய்கிட்டே இருக்கு. என்னடா நமக்கு இந்த டைம் போய்கிட்டே இருக்கே, இன்னும் அவர் வரவே இல்லையே, யமுனை நதிக்கரைக்கு போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு அந்த ராஜா என்ன பண்றாரு, சரின்னு அந்த நம்ம அந்த என்ன சொல்றது அந்த தீர்த்தம் இருக்கும் இல்லையா, அந்த தீர்த்தத்தை எடுத்து அவர் வந்து எடுத்து அருந்துறாரு. அந்த பூஜை முடிச்சுட்டு அந்த தீர்த்தம் எடுத்து நம்ம அருந்தும் போது இவர் தன்னுடைய கடைக்கண் பார்வையில பார்த்துட்டு, ஆஹ் இந்த ராஜா வந்து நம்ம மதிக்கல, ஆஹ் இந்த தீர்த்தம் அருந்தினாலே போஜனை பண்ண மாதிரி அர்த்தம் அப்படின்னு நினைச்சுட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த ஜடாமுடி இருக்கு இல்லையா, அந்த ஜடாமுடியெல்லாம் அப்படி அந்த ஜடாமுடி முனிவருடைய முனிவர்னாவே நமக்கு தெரியும் இல்லையா, ஏதாவது ஒரு சிறு தவறு செஞ்சாவ என்ன பண்ணிடுவாங்க, சாபம் கொடுப்பாங்க. அந்த அளவு அந்த அதனால எப்பவுமே நம்ம முனிவர்களை ஒரு பெரியவர்களெல்லாம் பார்த்தா வணங்குவோம் இல்லையா, பெரிய மரியாதை கொடுப்போம். இவர் என்ன பண்ண பெரிய மரியாதை கொடுத்திருந்தாரு. ஆனா காலம் கடந்ததுனால தீர்த்தம் மட்டும் தான் பருகி இருக்காரு. தீர்த்தம் பருகினதே அவர் கடைக்கண் பார்வையில பார்த்துட்டு அந்த ஜடாமுடியெல்லாம் அப்படியே பீத்து கொண்டு என்ன விரித்து கொண்டு அது விரிச்சிட்டு ஒரு கிருத்தி என்ற ஒரு துர்தேவதை கிருத்தி என்ற ஒரு துர்தேவதையை தோற்றுவித்து அது கையில ஒரு பெரிய வாள் கொடுத்து இந்த அரசனை போய் சா கொன்னுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. இந்த அந்த கிருத்தின்றது வந்து தீ பொறி மாதிரி அப்படியே எரிஞ்சுக்கிட்டு தக தக தகன்னு வருது. இங்க நம்ம அம்பரீஷன் ராஜா என்ன பண்றாரு, ஆஹ் குருவாயூரப்பரை நினைச்சுண்டு அதே இடத்துல உட்காந்துட்டு அவரு ஆஹ் பக்தனாச்சே, அவர் எப்பவுமே வந்து பக்தியோட உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த கிருத்தின்ற தீ வந்து அவரை ஒரு அப்படியே விழுங்குறதுக்காக வருது. ஆனா அவருக்கு தெரியுது, ஆனா அந்த இடத்த விட்டு அவர் நகரவே இல்லை. உடனே ஆனா குருவாயூரப்பன் என்ன பண்றாரு, ஒரு சுதர்சன சக்கரத்தை அனுப்பி அந்த சுதர்சன சக்கரம் வந்து அந்த கிருத்தின்ற அந்த தீ அந்த தீயை வந்து விட்டில் பூச்சியை மாதிரி அப்படியே விழுங்கிடுச்சு. அதோட மட்டும் இல்லாம அந்த கிருத்தின்ற இதுவை வந்து அந்த முனிவரை அந்த கிருத்தி அந்த சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன சக்கரம் ஆஹ் பின்னாடியே துரத்திக்கிட்டே ஓடுது. யார் பின்னாடி? அந்த முனிவர் பின்னாடியே துரத்திட்டு ஓடுது. அவர் எங்க போறாரோ அங்க பின்னாடியே துரத்திட்டு ஓடுது. இவர் என்ன பண்றாரு, நான்முகன் கிட்ட போறாரு. நான்முகன் கிட்ட போனாலும் முடியல, சிவபெருமான் கிட்ட போறாரு. சிவபெருமானே என்னை காப்பாத்துன்னு. ஆனா கால சக்கரத்தை யார் தான் மீற முடியும்? ஒண்ணுமே முடியல. அப்புறம் என்ன பண்றாரு, குருவாயூரப்பா என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி போய் கெஞ்சி கேட்கிறாரு. அப்போ குருவாயூரப்பன் சொல்றாரு, அவர் வந்து என்ன, அந்த ராஜா வந்து என்னுடைய பக்தன், அவருக்கு வந்து எப்பவுமே வந்து செருக்கு கிடையாது, அவருக்கு ஆணவம் கிடையாது. ஆணவம் இல்லாம செருக்கு இல்லாம எல்லார் பக்தர்களுக்கு எல்லா அந்தணர்களுக்கு அடிமையாக இருப்பார். பக்தர்களுக்கு எல்லாமே கொடு கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல் அவர். அதனால அந்த அவரை போய் அந்த ராஜாவை, அந்த அம்பரீஷ ராஜாவை நீ போய் சரணடை அப்படின்னு குருவாயூரப்பன் சொன்ன உடனே முனிவர் நேரா ஓடி வந்து அவர் காலை வந்து விழுந்துடுறாரு. அம்பரீஷன் காலை காலை வந்து விழுந்த உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த சக்கரம் ஓடி வந்து அந்த முனிவரை தாக்குறதுக்கு வரும்போது அந்த ராஜா வந்து தடுத்துடுறாரு. தடுத்த உடனே முனிவர் என்ன பண்றாரு, அம்பரீஷனுடைய காலை விழுந்து வணங்குறாரு. அப்புறம் சொல்றாரு, நான் வந்து உனக்கு எவ்வளவோ தீங்கு இழைச்சேன், எனக்கு வரக்கூடிய துன்பத்தையும் நீ போக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அனைத்து அனைத்து விதமான ஆசிகளையும் வழங்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவரை ராஜா என்ன பண்றாரு, ஓர் ஆண்டு காலம் முனிவருடைய வருகை, அதுக்கப்புறம் முனி முனிவருடைய அந்த அந்த முனிவர் வருகையை எதிர்நோக்கி ஓர் ஆண்டு காலம் உணவே உண்ணாமல் இருந்து உணவு உண்ணாமல் இருந்த அரசன் திரும்பி வந்த முனிவரை ஒரு ஆண்டு காலம் வந்து சாப்பிடாம இருந்தாராம். முனிவர் எப்ப வருவார் எப்ப வருவாருன்னு. அதுக்கப்புறம் முனிவர் முனிவர் மகிழும்படி அவருக்கு உணவு அளிச்சு விட்டு அதுக்கப்புறமா இவர் பாரணை செஞ்சாரு. அப்படிப்பட்ட திடமான பக்தியை பெற்று அதை ஏற்கனவே அவருக்கு ஒரு பக் நம் குருவாயூரப்பன் மேல பக்தி, இப்போ இந்த முனிவருக்காக இவ்வளோ பக்தி செலுத்துறதுனால இன்னும் அவருடைய பக்தி திடமாகிவிட்டது. இந்த இது வந்து எதுக்காகன்னா, இன்னைக்கு வந்து ஏகாதசி அன்னைக்கு இந்த மாதிரி இந்த ஒரு கதைகளை நம்ம கேட்கறதுனால, காதால கேட்கறதுனாலையும், இல்லை இந்த முப்பத்தி மூன்றாவது தசகம் நாராயணியம் எடுத்து அந்த ஸ்லோகங்களை படிப்பதனாலையும் நமக்கு வந்து நம்முடைய உள்ளம் சொல் செயல் எல்லாமே வந்து நமக்கு ஒரு திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய பொழுது ஏகாதசி ஆகையால் இந்த கதையை நான் அனைவருக்கும் பயன்படும் வகையில் சொல்லியிருக்கிறேன். அனைவரும் இதை கேட்டு லைக் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வசுதேவம் சுதம் தேவம் கம்ச சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.